காகம் கூடி வாழக்கூடிய ஒரு பறவை. உணவு வைத்தால் தனியாக சாப்பிடாது, மற்ற காகங்களை ஒன்றிணைந்து சேர்ந்து கூடி சாப்பிடும். இவை காகங்களிடம் மனிதன் படிக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு. பொதுவாக வீடுகளில் இறந்தவர்களுக்கு திதி செய்யும் போதும் புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை போன்ற தினங்களில் குளித்து ஆலயத்திற்கு சென்று பலரும் காகங்களுக்கு உணவு வைத்து விட்டுதான் பிறகு சாப்பிடுவார்கள். இது காலம் காலமாக ஒரு வழிபாட்டின் வழிமுறையாக உள்ளது. குறிப்பிட்ட இந்த தினங்களை காகங்களுக்கு உணவு வைப்பது நன்மையே. ஆனால் தினமும் காகங்களுக்கு உணவு வைத்தால் என்ன நன்மை தெரியுமா? தினமும் காகங்களின் பசியை போக்கினால் உங்கள் வம்சம் செழிக்கும், பேர குழந்தைகள் புண்ணியம் பெறுவார்கள், குடும்பங்களை நோய் நெருங்காது. நீங்கள் தெரியாமல் செய்த தவறுகள் பாவங்களை அது நிவர்த்தி செய்யும். முக்கியமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் சரியாகும். உங்கள் குடும்பங்களுக்கு வைத்த செய்வினை நீங்கும். காகங்களுக்கு தினமும் உணவு வைத்தால் உங்கள் வம்சத்திற்கே உணவு பஞ்சம் வராது. உங்கள் உடன் பிறந்தோர்களின் ஆயுசை அது நீட்டிக்கும். குறிப்பாக சனிக்கிழமைகளில் காகங்களுக்கு தயிர் சாதத்துடன் எள் கலந்து வைத்தால் கூடுதல் நன்மையே. சில வீடுகளில் கருங்காகம் வந்துவிடும். அதற்கு பயம் தேவையில்லை. அதற்கு உணவையும் தண்ணீரையும் வையுங்கள், கூடுதல் நன்மை பெறுவீர்கள். இதை அனைத்தும் நீங்கள் செய்து காகம் சாப்பிடவில்லை என்றால் ஆறு அமாவாசை சனீஸ் பகவான் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் உங்கள் குடும்பங்களுக்கு நன்மையுடன் காகம் சாப்பிடவும் தொடங்கும். செய்து பாருங்கள், அதிசயத்தை நீங்களே காண்பீர்கள். ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் இதை பின்பற்றலாம். இதை நம்பாதவர்கள் ஐந்து அறிவு ஜீவனுக்கு உணவு வைப்பது ஒன்றும் தவறில்லையே. வாழு வாழவிடு.